உலகம் முழுவதும் உள்ள Niranjana channel நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இது ஒரு சாமுத்திரிகா சாஸ்திர நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் நாம் காண இருப்பது மச்ச பலன்களை பற்றி விரிவாக அறிய இருக்கின்றோம். 10ஆம் பகுதியில் நாம் காண இருப்பது மார்பில் மச்சம் இருந்தால் என்ன பலன் என்பதை பற்றி இப்போது நாம் விரிவாக அறிய இருக்கின்றோம். வலது பக்க மார்பில் ஆண்களுக்கு மச்சம் இருந்தால் எதிர்பாரா திருப்பங்கள் அமையும். உத்தியோகத்திலும் தொழில் நஷ்டம் அடைந்தாலும் துணிவோடு நடத்தி லாபம் அடைவார்கள். வேலையில் ஆட்களை வைத்துக் கொள்ளும் அளவிற்கு செல்வ வசதியை பெருக்குவார்கள். வலது பக்கம் பெண்களுக்கு மச்சம் இருந்தால் எதிர்காலத்தை பற்றி சிந்தனையே இல்லாமல் இருப்பார்கள். உடல் ஆரோக்கியம் ஒரே நிலையில் இருக்காது. பொது இடத்தில் இவர்களை மதிக்கவில்லை என்று இவர்களே கற்பனை செய்து கொண்டு மன சங்கடப்படுவார்கள். இடது பக்கம் ஆண்களுக்கு மச்சம் இருந்தால் இவர்களுக்கு உதவி செய்ய வருபவர்களிடமே சண்டை போடுவார்கள். எல்லோரையும் தாழ்வாக நினைக்கும் குணம் இருக்கும். எப்பொழுதும் ஏதாவது சிந்தனையிலேயே இருப்பார்கள். நிம்மதியில்லா மனம். எதிர்பாரா வகையில் புதிய சொத்துக்கள் கிடைக்கும். இடது பக்கம் பெண்களுக்கு மச்சம் இருந்தால் எடுத்த காரியத்தை முடிக்காமல் விட மாட்டார்கள். வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தையும் மாறுதலையும் விரும்புவார்கள். அதில் வெற்றியும் அடைவார்கள். தன்னம்பிக்கையானவர்கள். மேலும் மச்ச பலன்களை பற்றி விரிவாக அறிய அடுத்த பகுதியை பாருங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Niranjana. நன்றி, வணக்கம்.
ஆன்மீக தகவல்கள், ஜோதிடம், வாஸ்து தகவல்களை அறிய bhakthiplanet.com பாருங்கள்.